Pallavaram பகுதி பதினைந்தாவது வார்டு சார்பில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவி மற்றும் அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்தநாளை நாடு முழுவதும் உள்ள ரசிகர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பல்லாவரம் பகுதி பதினைந்தாவது வார்டு ஈஸ்வரி நகர் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் சார்லஸ் மற்றும் விக்கி சார்லஸ் மற்றும் குமார் ஆகியோர் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவி மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல்குமார், திரிசூலம் பகுதி சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளான பெண்களுக்கு புடவை, மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில் ஆகியவை மற்றும் அதனைத் தொடர்ந்து ஐநூறு நபர்களுக்கு காலை உணவு வழங்கி சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள் மற்றும் ஈஸ்வரி நகர் பகுதி நிர்வாகிகள் ஐயப்பா, துக்காராம், சாருலதா, தினகரன், தீபக், மணி, சுதா, சரண், ஜெகன், சந்தோஷ் குமார், எபினேசர், நித்திஸ், அம்பேத்குமார் உட்பட தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கொஞ்சம் வாங்க, நான் பிடிக்கிறேன். அங்க கொஞ்சம் பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க. அம்மா போனை ஏமா உள்ள எடுத்துட்டு போறீங்க? கொஞ்சம் பின்னாடி வாங்கம்மா, கொஞ்சம் பின்னாடி வந்து எடுங்கம்மா.
எல்லாம் லைன்ல நில்லுங்கக்கா. லைட்டா கொஞ்சம் வெளியே வாங்கக்கா. எல்லாம் லைன்ல நில்லுங்க, ப்ராப்பரா எல்லாம் வாங்கிக்கலாம். அந்த துப்புரவு பணியாளர்கள் ஃபர்ஸ்ட் கொடுக்கறது வந்து நம்ம கடமை. அது ஃபர்ஸ்ட் கொடுத்து அனுப்பிச்சிட்டா நல்லா இருக்கும்க்கா. எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் இடம் விட்டு நில்லுங்க. லைன்லயே வாங்குக்கா எல்லாம்.
ட்ரெஸ் வாங்கினவங்கலாம் அது அன்னதானம் போட சொன்னா அப்படியே வெயிட் பண்ணுங்க. அடுத்து அதை அப்படியே மூவ் பண்ணுங்க. எல்லாரையும் அக்கா, பொறுமை பொறுமை இருக்கு, எல்லாருமே இருக்கு. பொறுமையா பொறுமையா வாங்கிங்க. எல்லாம் லைன்ல வாங்க அக்கா. அக்கா, எல்லாருமே இருக்கு, கொஞ்சம் லைன்ல வாங்கல. பசங்க கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுங்க பாக்கலாம். எல்லாரையும் கொஞ்சம் லைன்ல அரேஞ்ச் பண்ணுங்க. எல்லாரையும் லைன்ல நிக்க எல்லாரையும் கொஞ்சம் பொறுமை இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. கொஞ்சம் லைன்ல எல்லாம் லைன்ல வாங்க, எல்லாம் கொடுப்போம். சார்லஸ் அண்ட் விக்கி சார்லஸ் இருவருமே உங்களுக்கு சாரி கிடைக்காதவங்களாம் ஈவினிங் கண்டிப்பா கொடுப்போம். யாரும் நேம் கொடுத்துட்டு போங்க. சார்லஸ், விக்கி.